The former police officer was brutally murdered by the gangster in Tirunelveli town.
என் மேல கொலை மிரட்டல், ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு 20-30 பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கொலை மிரட்டலுக்கு மிக முக்கிய காரணம் திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன். இப்போ எனக்கு கொலை மிரட்டல், பயந்து ஓடிட்டு இருக்கேன். சாக போறேன், நான் என்ன வேணாலும் பேச முடியும், பேசலாம்.
பரக்காத்துஹு. இன்று காலையில திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு கொலை வந்து நடந்திருக்குங்க. வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க முன்னாள் காவல் அதிகாரி. இதற்காக காரணம்னா, அவர் வந்து நிகழ்காலத்துல அவர் மஸ்ஜித்தோட முத்தவல்லியா இருந்திருக்காரு. அவரை கொலை செய்யற காரணம் என்னன்னா, வக்பு சொத்து இருக்கு, அந்த 36 சென்ட் இல்லீகலா ஆக்குபேஷன் பண்றதுக்காக சில சட்டவிரோத கும்பல்கள் வந்து இவர் மேல வந்து ஃபர்ஸ்ட் கொலை மிரட்டல் தந்திருக்காங்க. இவர் வந்து முகநூல்ல வந்து போட்டிருக்காரு, என்ன கொலை மிரட்டல் இருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் பிரிவுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அப்புறம் அந்த லோக்கல் பொலிட்டிஷியன் போய் கமெண்ட் பண்ணிருக்காங்க.
பார்த்துருப்பீங்க, அப்பாவை கொன்னுட்டாங்க. ஆமா, அவர் எவ்வளவோ இருக்கிற வரைக்கும் எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. இது வந்துட்டு முழுக்க முழுக்க போலீஸோட கவனக்குறைவால மட்டும் தான் நடந்திருக்கு. 9ஆம் தேதியில இருந்து அன்னையில இருந்து அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது எங்க அப்பா. ஆனா பிசிஆர் கேஸ் போட்டது எங்க அப்பா மேல. ஒரு பிளான் பண்ணி பண்ற விஷயம் ஒரு 2 மாசமா சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ போன ஒரு 4-5 நாள் முன்னாடி கூட புதுசா வந்து ஏசிடபிள்யூ கூட கொடுத்துருக்குறோம், இந்த மாதிரி நம்மள இது பண்ண போறாங்கன்னு. அது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் எடுக்கல. அவங்க சார்ஜ் ஷீட் போடணும், 60 நாள்ல சார்ஜ் ஷீட் போடணும். அந்த கேஸ் பெயில்ல வந்ததுக்கு அப்புறமா, அந்த இது ஆனதுக்கு அப்புறமா இன்னும் அவங்க சார்ஜ் ஷீட் போடல. ஒரு பிஎஸ்ஓ ஆல்ரெடி ஒரு போலீஸா இருந்தவருக்கு, அது சிஎமோட பிஎஸ்ஓ அந்த மாதிரி கொலட்டு மேல கொடுத்து இவருக்கே இந்த நிலைமைனா அப்ப என்ன அழகுல இந்த சட்டம் ஒழுங்கு இருக்கு? எல்லாமே ப்ரூஃபா இருக்கு. எல்லாம் ப்ரூஃப் இருந்துமே இந்த மாதிரி ஒரு படுகொலை நடந்திருக்கு. இதுக்கு மக்கள் நீங்க தான் என்ன
ஆனா இந்த காவல் அதிகாரிகளையும் இவங்க அந்த கொலை மிரட்டல் தந்தவருக்கு மேல நடவடிக்கை எடுக்கல. இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் இல்லீகலா இவங்க ஆக்குபேஷன் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருன்னா இவங்க வந்து ஜாக்கிர் ஹுசேன் காவல் அதிகாரி சொல்லியிருக்காங்க. அது சிவில் கேஸ், நீங்க சிவில் கேஸை பாத்துங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னா அந்த கொலை செய்யப்பட்ட காரணம் இருக்காரு அந்த நபர். அவர் அந்த நபர் என்ன பண்ணிருக்காரு, ஃபேக்கா அவர் மேல வந்து பிசிஆர் போட்டிருக்காரு. யார் மேலன்னா ஜாக்கிர் ஹுசேன் மேலேயும் அவங்க வைஃப் மேலேயும் வந்து ஃபேக் வந்து பிசிஆர் யூஸ் பண்ணிருக்காங்க. பிசிஆர்னா ஒண்ணும் இல்லைங்க, பிசிஆர்னா ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ். அதாவது ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து திட்டினார் சொல்லி அந்த ரஃபி என்ற நபர் வந்து இவர் மேல கமெண்ட் வந்திருக்காரு. யாருன்னா ஜாக்கிர் ஹுசேன் மேல. ரஃபி யாருன்னா, ரஃபி வந்து ஒரு நான் முஸ்லீமா இருந்து முஸ்லீம் மதத்துக்கு மாறினவர். அவர் வந்து முஸ்லீமா மாறின பிறகும் எப்படி பிசிஆர்ல கம்ப்ளைண்ட் தரலாம்? அது சட்டப்படி நல்லுமா? அது சட்டம் நீதிமன்றம் தான் அது முடிவெடுக்கணும். எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. யார் மேல? ஜாக்கிர் ஹுசேன் மேல போடப்பட்டிருக்கு. இப்போ இந்த வீடியோ மூலியமாக தமிழ்நாடு அரசுக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, தமிழ்நாட்டில் வர வர வந்து சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு வந்து சீர்குலைத்து இருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம், இந்த மாதிரி வந்து கொலைகள் திருப்பி நடக்கக்கூடாது என்று வேண்டுகோள் வைக்கிறோம்.